கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்லையும் கூட நம்ம செப்பனியா 3:20 படி நாம் ஒருமனப்பட்டு செபிக்க போகிறோம். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் சிறையிருப்பை உங்கள் கண்காண திருப்புவார். நாம் இணைந்து ஜெபிப்போம். நீங்கள் எப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா, உங்கள் கண் காண உங்களுடைய சிறையிருப்பை திருப்பி உங்களை விடுதலையாக்குவார், உங்களை மகிழ்ச்சிக்குட்படுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செப்பனியா 3:20 படி நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் காணப்படுகிற எல்லா விதமான சிறையிருப்புகளையும் தேவன் திருப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, உங்கள் கண்காண உங்கள் சிறையிருப்பை நான் திருப்புவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. இந்த வார்த்தையில, இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, பிள்ளைகளுடைய கண்கள் காண இந்த அற்புதம் நடப்பதாக, பிள்ளைகளுடைய சிறையிருப்பு திரும்புகிற ஒரு அற்புதம் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுடைய கண்கள் காண தேவன் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய வல்லமை இறங்கி வருவதாக, எல்லா சிறையிருப்பின் அனுபவங்களும் மாறுவதாக, எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுவதாக, நுகங்கள் முறிக்கப்படுவதாக, அடிமைத்தன நுகங்கள் முறிக்கப்பட்டு தகப்பனே, எல்லா விதமான சிறையிருப்புகளையும் உங்க பிள்ளைகள் சிறையிருப்புல இருப்பதை நீர் விரும்பாத தேவனாய் இருக்கிறீரப்பா. எல்லா விதமான சிறையிருப்புகளையும் இயேசுவின் நாமத்தினால இந்த நாள்ல நீர் திருப்பி ஆண்டவரை உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டு வருவீராக. சிறையிருப்புக்குள்ள காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் அனுபவத்தையும் நீர் விடுதலையாக்கி ஆண்டவரை, ஒரு விடுதலையுள்ள ஜீவியம் உமக்குள்ளாக பிள்ளைகள் செய்ய, உமது நாமத்தை மகிமைப்படுத்த, உமக்கு சாட்சியாய் மாற தேவனாகிய கர்த்தர் கிருபை அருள்வீராக. நீர் அப்படியே செய்து முடிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி நிச்சயமாக தேவன் உங்கள் சிறையிருப்புகளை திருப்பி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.